வணக்கம். வேத ஜோதிடத்தில் புதன் 9 கிரகங்களின் இளவரசனின் நிலையைக் கொண்டுள்ளது. இது இப்போது ஜனவரி 2, 2024 அன்று காலை 8:06 மணிக்கு விருச்சிக ராசியில் மார்கி நிலையில் நகரப்போகிறது. கடந்த சில மாதங்களில் புதன் கிரகத்தின் இயக்கம் மற்றும் நிலைப்பாட்டில் விரைவான மாற்றம் ஏற்பட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட ராசிகளில் வக்ர நிலையில் மாறியுள்ளது. ஆனால் புதன் பகவான் இப்போது மீண்டும் வக்ர நிலையிலிருந்து மார்கி நிலைக்கு திரும்பப் போகிறார். விருச்சிக ராசியில் புதன் மார்கி பற்றிய விரிவான தகவல்களை உங்களுக்கு வழங்கும். புதனின் மார்கி இயக்கம் அனைத்து 12 ராசிகளையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். இதற்கு முன் நாம் புதன் மற்றும் விருச்சிகம் பற்றி பேசுவோம். ஜோதிடத்தில் புதன் மற்றும் விருச்சிகத்தின் முக்கியத்துவம். இந்து புராண நம்பிக்கைகளின்படி புதன் சந்திரனின் மகனாக கருதப்படுகிறது. அவர்கள் நடுநிலை, அமைதியான, கண்ணியமான மற்றும் இயற்கையாகவே மாறக்கூடியவர்கள். ஜாதகத்தில் புதன் ஒரு சுப கிரகத்துடன் அமைந்தால் அது ஜாதகக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை வழங்குகிறது. ஜாதகத்தில் புதன் வலுவாக இருப்பவர்கள் தங்கள் வயதை விட இளமையாகத் தெரிகிறார்கள். இருப்பினும் புதனை நிர்வாண கண்ணால் வானத்தில் காணலாம். அவை சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ளன மற்றும் அதிலிருந்து 28 டிகிரிக்கு மேல் நகராது. இந்த வரிசையில் புதன் கிரகம் சூரியனின் 8 டிகிரிக்குள் இருக்கும்போது அதன் நிலை தொகுப்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் புதன் பகவான் தனது அனைத்து சக்திகளையும் இழக்கிறார். இருப்பினும் பல ஜோதிடர்கள் சூரியனுக்கு அருகாமையில் இருப்பதால் புதன் கிரகம் ஒருபோதும் அஸ்தமிக்காது என்று கருதுகின்றனர். அதே நேரத்தில் ராசி வட்டத்தில் அவர்கள் மிதுனம் மற்றும் கன்னி மீது ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். புதன் ஒரு நபரின் தர்க்கம், கல்வி மற்றும் கவனிப்பு போன்றவற்றை குறிக்கிறது. மனித உடலில் உள்ள நரம்பு மண்டலம், குடல், கைகள், வாய், நாக்கு, புலன்கள், புரிந்து கொள்ளும் திறன் மற்றும் வெளிப்படுத்தும் திறன் போன்றவற்றின் மீதும் அவை கட்டுப்பாட்டைக் கொண்டுள்ளன. புதன் பகவான் குறுகிய தூர பயணம், அடிக்கடி பயணம், ஆசிரியர், தகவல் தொடர்பு, எழுத்து, அச்சிடுதல், எழுதுபொருள், செயலாளர், நிருபர், அஞ்சல் போன்றவற்றை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். புதன் பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் புதன் மற்றும் உலோகங்களில் திரவ உலோகத்தின் மீது அவருக்கு அதிகாரம் உள்ளது. அவர்களுக்கு பிடித்த நிறம் பச்சை மற்றும் அவர்களை மகிழ்விக்க மரகத ரத்தினம் அணியப்படுகிறது.
ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் அத்தகைய நபர் பேச்சாளர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், ஆசிரியர், செயலாளர், கணக்காளர் போன்றவராக மாறுகிறார். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் கற்றல் திறன், கூர்மையான நுண்ணறிவு திறன் மற்றும் நினைவாற்றல் போன்றவற்றின் அடிப்படையில் அவர்கள் அடையும் நிலையை தக்க வைத்துக் கொள்ள முடிகிறது. தங்களின் அனைத்து வேலைகளையும் மிக எளிதாகவும் முறையாகவும் செய்து வெற்றி பெறுவார்கள். புதன் கிரகம் வாழ்க்கையில் ஒரு நபரின் மனநிலையை பிரதிபலிக்கிறது, ஏனெனில் இது எதையும் அல்லது விஷயத்திற்கு எதிர்வினையாற்றுவதையும் கட்டுப்படுத்துகிறது. புதன் மிகவும் புத்திசாலி, எளிமையான இயற்கை மற்றும் ஆழமான பகுப்பாய்வு திறன் கொண்ட கிரகமாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தாலோ அல்லது ஏதேனும் ஒரு கிரகத்தில் சுப அம்சம் இருந்தாலோ அந்த நபர் புத்திசாலித்தனம், தர்க்கம், கற்கும் திறன் போன்ற அரசியல்வாதிகளின் குணங்களை பெற்றவராக இருப்பார். புதனின் தாக்கம் உள்ளவர்கள் எசோதரிக் அறிவியலில் ஆர்வம் காட்டுவார்கள். அத்தகையவர்கள் பல்துறை திறமைகள் நிறைந்தவர்கள் மற்றும் கணிதம், பொறியியல், கணக்குகள் மற்றும் வங்கி போன்ற பாடங்களில் சிறந்தவர்கள். ஒருவரின் ஜாதகத்தில் புதனின் நிலை அசுபமாகவோ அல்லது பலவீனமாகவோ இருந்தால் அத்தகையவர்கள் இயல்பிலேயே புத்திசாலிகள், குறும்புக்காரர்கள், வஞ்சகர்கள். அத்தகைய நபர் ஒரு பெரிய சூதாட்டக்காரர், பொய்யர் மற்றும் நாடகம். இந்த மக்கள் உலகில் உள்ள அனைத்தையும் தங்களுக்கு தெரியும் என்று பாசாங்கு செய்கிறார்கள். அதே சமயம் உண்மை அதற்கு நேர்மாறானது. புதனின் அசுப பலன் பூர்வீக நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம். இதனால் உங்கள் இதயமும் மனமும் பலவீனமடையும் வாய்ப்பு உள்ளது. இப்போது நாம் மேலே சென்று விருச்சிகத்தை பற்றி பேசுவோம். விருச்சிகம் என்பது ராசியில் 8வது ராசியாகும். இது நீர் உறுப்புகளின் ராசியமாகும். இது ஒரு நிலையான ராசி மற்றும் அதன் ஆளும் கிரகம் செவ்வாய் ஆகும். அனைத்து 12 ராசிகளிலும் விருச்சிகம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது வாழ்க்கையில் வரும் ஏற்ற தாழ்வுகளையும் மாற்றங்களையும் குறிக்கிறது. விருச்சிக ஒரு நபரின் வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட ரகசியங்களை குறிக்கிறது மற்றும் எண்ணெய், பெட்ரோல், எரிவாயு மற்றும் இரத்தினங்கள் போன்ற இயற்கை வளங்களின் காரணியாக கருதப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் விருச்சிகம் பேரழிவுகள், காயங்கள் மற்றும் செயல்பாடுகள் போன்றவற்றுடன் தொடர்புடையது. ஜோதிடத்தில் ஒரு கிரகம் அதன் வக்ர நிலையில் இருந்து வெளியே வந்து மீண்டும் மார்கி நிலையில் தொடங்கும். ஒரு கிரகம் மார்கி நிலையில் இருக்கும்போது அந்த கிரகம் சாதகமான பலன்களை வழங்க ஆரம்பிக்கிறது. கிரகங்கள் வக்ர நிலையிலிருந்து மார்கி நிலைக்கு வரும்போது சிறிது நேரம் அதன் இயக்கத்தை நிறுத்துகிறது. மேஷம்.
மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 3வது மற்றும் 6வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் ராசியின் 8வது வீட்டில் மார்கி நிலையில் நகரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து சர்ச்சைகள் மற்றும் தவறான புரிதல்கள் பெரிய அளவில் தீர்க்கப்படும். இருப்பினும் புதன் வேறு வீட்டிற்கு மாறும்போது இந்த பிரச்சனைகள் முற்றிலும் முடிவுக்கு வரும். தோல் அல்லது தொண்டை தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்த மேஷ ராசிக்காரர்கள் இப்போது அவர்களுக்கு சரியான சிகிச்சையை கண்டுபிடிக்க முடியும். தங்களுடைய இளைய சகோதரர்கள் அல்லது உறவினர்களுடன் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் அல்லது சச்சரவுகள் இருந்தவர்கள் அது இப்போது தீர்க்கப்படும். இதன் விளைவாக உங்கள் வலுவான மன உறுதியின் உதவியுடன் மிகவும் கடினமான சூழ்நிலைகளை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்ற முடியும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 2வது மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்களின் 7வது வீட்டில் மாறப்போகிறது. விருச்சிக ராசியில் மார்கி கடந்த காலத்தில் உங்கள் துணையுடன் நீங்கள் சந்தித்த தவறான புரிதல்கள் மற்றும் சச்சரவுகளில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இப்போது புதன் மார்கி நிலையில் திரும்பும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். திருமணம், நிச்சயதார்த்தம் அல்லது துணையிடம் காதலை வெளிப்படுத்துவதை தள்ளிப் போட்டவர்கள் இப்போது விருச்சிக ராசியில் புதன் மார்கி இருக்கும்போது இந்த திசையில் முன்னேறலாம். குடும்ப வணிகம் அல்லது கூட்டாண்மையில் வணிகம் செய்பவர்கள் இப்போது தங்கள் முழு ஆற்றலுடனும் சிறந்த யோசனைகளுடனும் தொழிலை கையாள முடியும். இருப்பினும் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள், சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் 4வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 6வது வீட்டில் மார்கி நிலையில் செல்கிறது. நீண்ட நாட்களாக ஏதேனும் நோயால் அவதிப்படுபவர்கள் இப்போது உடல்நிலையில் முன்னேற்றம் காண்பார்கள். உங்கள் தாயின் உடல்நிலையும் நன்றாக இருக்கும் மற்றும் அவருக்கு சரியான சிகிச்சையை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உங்கள் தாய்வழி மாமாவுடன் நீங்கள் ஏதேனும் தகராறு அல்லது தவறான புரிதலை எதிர்கொண்டிருந்தால் புதன் மார்கி நிலையில் திரும்பும்போது அவை முடிவுக்கு வரும்.
மருத்துவச் செலவுகள் அல்லது வீட்டுப் பொருட்கள் அல்லது மின்சாதனங்கள் போன்றவற்றின் செயலிழப்பு காரணமாக நீங்கள் எதிர்கொள்ளும் திடீர் செலவுகளை இப்போது உங்களால் கட்டுப்படுத்த முடியும். இந்த காலகட்டத்தில் புதன் மார்கி நிலையில் இருப்பதால் எந்தவொரு பிரச்சனையையும் விவாதிப்பது, வங்கி மற்றும் குறிப்பிட்ட சிக்கல்களை தீர்ப்பது போன்றவற்றில் நிபுணர்களாக பணியாற்றுபவர்கள் தங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில்களை பெறுவார்கள். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் 3வது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 5வது வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறது. இதன் காரணமாக புதன் திசை மாறி மாணவர்களுக்கு கல்வியில் வரும் பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் தருவார். மாறாக கடக ராசிக்காரர்கள் வெளிநாட்டில் படிக்க திட்டமிட்டு இந்த பாதையில் சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போது சரியான திசையில் செல்ல முடியும். கர்ப்பமாக இருக்கும் கடக ராசி பெண்களுக்கு முந்தைய நாட்களை விட புதன் மார்கி காலம் மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். இருப்பினும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. கடந்த காலங்களில் குடும்பம் மற்றும் சமூக வாழ்வில் இழப்புகளை சந்திக்க நேர்ந்த இந்த ராசிக்காரர்கள் இப்போது அதை சமாளிப்பார்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் உங்களின் 2வது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் 4வது வீட்டில் மார்கி நிலையில் இருப்பார். புதன் உங்கள் பணம் தொடர்பான விஷயங்களை கட்டுப்படுத்துகிறார். புதன் மார்கி உங்கள் நிதி நிலைக்கு நல்லது. இந்த நேரம் உங்கள் தேவைக்கு ஏற்ப வீடு வாங்குவதற்கு அல்லது பணத்தை முதலீடு செய்வதற்கு சாதகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் சச்சரவுகள் அல்லது கருத்து வேறுபாடுகளை எதிர்கொண்டவர்களுக்கு இப்போது புதன் மார்கி நிலையில் செல்வதால் தீர்வு கிடைக்கும். உங்கள் தகவல் தொடர்பு திறனால் ஏற்படும் தவறான புரிதல்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். விருச்சிக ராசியில் புதன் மார்கி இருக்கும் காலம் எந்தவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண சிறந்ததாக இருக்கும். சமூக வாழ்க்கை அல்லது வணிகத்துறையில் நீங்கள் சவால்களை எதிர்கொண்டிருந்தால் இப்போது இந்த காலம் அவற்றை சமாளிக்கும். அது மட்டுமல்லாமல் வியாபாரத்தில் நல்ல லாபம் ஈட்ட முடியும்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 10வது மற்றும் லக்ன முதல் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் 3வது வீட்டில் மார்கி நிலையில் இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு சற்று கடினமாக இருந்திருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உடல்நல பிரச்சினைகள், இளைய உடன்பிறப்புகள் அல்லது உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள், ஆற்றல் இல்லாமை, தைரியம், மன உறுதி மற்றும் தொழில் வாழ்க்கை போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். விருச்சிக ராசியில் புதன் மார்கி நிலையால் இந்த தடைகள் அனைத்திலிருந்தும் விடுபடுவீர்கள். மேலும் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் நீங்கள் நேர்மறையான முடிவுகளை பெறுவீர்கள். வணிகத்தில் உள்ள கன்னி ராசிக்காரர்கள் கடின உழைப்பு மற்றும் ஆராய்ச்சி மூலம் தாங்கள் கண்டுபிடித்து புதிய யோசனைகளை மற்றவர்களுக்கு வழங்க முடியும். ஊடகங்கள், ஆலோசகர்கள், அறிவிப்பாளர்கள் அல்லது தொழில்முறை நகைச்சுவை நடிகர்கள் போன்ற தகவல் தொடர்பு துறைகளுடன் தொடர்புடையவர்கள் தங்கள் வேலை, யோசனைகள் மற்றும் ஆராய்ச்சி மூலம் உலகை பாதிக்க முடியும். தந்தை மற்றும் குருவுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 12ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 2ஆம் வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறார். இதன் விளைவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசியில் புதன் மார்கி இருப்பது மிகவும் நல்லதல்ல. ஏனெனில் இது உங்களுக்கு கலவையான பலன்களைத் தரும். உங்கள் நிதி வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த நபர்களின் செலவுகளில் பெரிய அதிகரிப்பு இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் சேமிப்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிதி குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும், பணம் தொடர்பான பெரிய முடிவுகளை அவசரமாக எடுப்பதை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. புதன் பாதையின் சாதகமான பக்கத்தை பற்றி பேசினால், துலாம் ராசிக்காரர்கள் நீண்ட தூர பயணம் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் இந்த பாதையில் சிக்கல்களையும் தடைகளையும் எதிர்கொள்கிறார்கள். இந்த திட்டங்களை முன்னோக்கி கொண்டு செல்ல இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். இருப்பினும் உங்கள் நிதி நிலைமையை மனதில் வைத்து அதற்கேற்ப உங்கள் பட்ஜெட்டை தயார் செய்ய வேண்டும். வரவு செலவு திட்டத்திற்கு அப்பால் செல்ல வேண்டாம். இல்லையெனில் நீங்கள் எதிர்காலத்தில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு அடியிலும் உங்கள் மாமியார்களின் ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் தந்தை மற்றும் குருவுடன் ஏதேனும் தகராறு இருந்தால் அது இப்போது தீர்க்கப்படும்.
விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் 11ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் லக்ன அதாவது முதல் வீட்டில் மார்கி நிலையில் இருக்கப் போகிறார். விருச்சிக ராசியில் புதன் மார்கி உங்களுக்கு பல வழிகளில் பலனைத் தரும். புதனின் மார்கி பெயர்ச்சி உங்களுக்கு நிதி நன்மைகளை வழங்கும் மற்றும் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். சமூக வாழ்க்கையில் அனைவரின் பார்வையும் உங்கள் மீது இருக்கும். உங்கள் மூத்த சகோதரர், சகோதரி, தாய் மாமன் போன்றவர்களுடன் உங்களுக்கு ஏதேனும் தகராறு அல்லது பதற்றம் இருந்தால் இப்போது அது விலகி உறவுகளில் இனிமை இருக்கும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஆளுமையில் மாற்றங்களைக் கொண்டு வரும். இதன் விளைவாக உங்கள் உரையாடல் பாணியிலும் நகைச்சுவை உணர்விலும் மாற்றங்களைக் காண்பீர்கள். இது உங்கள் ஆளுமையை ஈர்க்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் சரும தொற்று, யுடிஐ, நரம்பு மண்டலம் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதால் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 7வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இது இப்போது உங்கள் 12ஆம் வீட்டில் மார்கி நிலையில் வரவுள்ளது. விருச்சிக ராசியில் புதன் மார்கி தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும். நீங்கள் போராடிக் கொண்டிருந்த பிரச்சனைகள் முழுமையாக தீர்க்கப்படாது மற்றும் இந்த வீட்டில் தனது சக்திகளை இழக்க நேரிடும். புதன் வக்ர காலத்தில் உங்கள் துணைவியார் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு வலுவான வாய்ப்பு உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். நீங்கள் தொழில் வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் இன்னும் நீங்கள் வணிகத்துறையில் எந்தவிதமான ரிஸ்க் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் எண்ணங்களை உயரதிகாரிகளின் முன் பகிர்ந்து கொள்வதிலும் அவர்களிடம் பேசுவதிலும் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். புதனின் மார்கி இயக்கத்தின் போது கடன் வாங்குவதையோ அல்லது கொடுப்பதையோ தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 6 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11வது வீட்டில் மார்கி நிலையில் பெயர்ச்சிக்கப் போகிறார். விருச்சிக ராசியில் புதன் மார்கி மகர ராசிக்காரர்களின் வாழ்வில் நிம்மதியை தருவார். இந்த நேரத்தில் உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் விளைவாக பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் செயல்படுவீர்கள். பணம் தொடர்பான எந்த முக்கிய முடிவையும் நீங்கள் நிறுத்தி வைத்திருந்தால் இப்போது நீங்கள் அந்த முடிவை எடுக்கலாம். மகர ராசிக்காரர்கள் தங்கள் எதிரிகளை வெற்றி பெறுவார்கள் மற்றும் வாழ்க்கையில் வரும் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். கடந்த காலத்தில் உங்கள் சமூக வாழ்க்கையிலோ அல்லது மூத்த சகோதரர்கள், சகோதரிகள் அல்லது தாய் மாமன்கள் போன்றவர்களுடனோ ஏதேனும் தகராறு ஏற்பட்டிருந்தால் இப்போது நீங்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். புதனின் மார்கி நிலையின் போது உங்கள் தந்தையின் உடல்நிலை பலவீனமாக இருந்திருந்தால் அவர் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வருவார். அதனால் அவருடைய உடல்நிலையிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 5ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10வது வீட்டில் மார்கி நிலையில் நகர்கிறது. விருச்சிக ராசியில் புதன் மார்கி உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும். சமீபத்தில் பட்டம் பெற்று இன்டர்ன்ஷிப் அல்லது வேலை தேடும் கும்ப ராசிக்காரர்கள் தொழில் தொடங்க சிறந்த நேரமாக இருக்கும். இந்த நபர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் சில திடீர் மாற்றங்களை காணலாம். ஜோதிடர்கள், ஆராய்ச்சியாளர்கள், தரவு ஆய்வாளர்கள் அல்லது தரவு விஞ்ஞானிகளாக பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரம் நன்றாக இருக்கும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 7வது மற்றும் 4வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 9ஆம் வீட்டில் மார்கி நிலையில் நகர்கிறது. விருச்சிக ராசியில் புதன் மார்கி மீன ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவுவார்.
இந்த ராசிக்காரர்கள் திருமணமானவர்கள் தங்கள் தாய்க்கும் மனைவிக்கும் இடையே நடக்கும் போரை எதிர்கொண்டிருந்தால் இப்போது அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். ஏனென்றால் இப்போது இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆனால் உங்கள் தாயோ அல்லது துணையோ உடல் நலத்தில் ஏற்ற தாழ்வுகளை எதிர்கொண்டிருந்தால் புதன் மார்கி காலத்தில் உங்கள் ஆரோக்கியமும் மேம்படும். வீட்டு உபயோகப் பொருட்கள் சேதம், வாகனம் சேதம் அல்லது குடும்ப உறுப்பினரின் உடல் நலக்குறைவு போன்ற காரணங்களால் அதிகரித்துள்ள உங்கள் செலவுகள் இப்போது கட்டுக்குள் வரும். உங்கள் தந்தை அல்லது குருவுடன் உங்களுக்கு ஏதேனும் தகராறு அல்லது கருத்து வேறுபாடு இருந்தால் அதுவும் முடிவுக்கு வரும். விருச்சிக ராசியில் புதன் மார்கி என்பது மீன ராசிக்காரர்களின் வீட்டில் உள்ள சூழ்நிலை மதச்சார்பற்றதாகவே இருக்கும் அல்லது வீட்டில் பூஜை, ஹவன் போன்ற சில மதச் சடங்குகளைச் செய்ய திட்டமிடுவதைக் காணலாம். இந்த நபர் தனது தாய் அல்லது மனைவியுடன் ஒரு புனித யாத்திரைக்கு செல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு அடியிலும் உங்கள் வணிக பங்குதாரர் அல்லது மனைவியின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சில பெரிய முடிவுகளை எடுக்கலாம்.